அனைவருக்கும் வணக்கம். ஆனி அமாவாசை மிக அற்புதமான அமாவாசையாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆனி அமாவாசையில் குறிப்பிட்ட சில விஷயங்களை செய்வதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடியதாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அமாவாசை என்பது பொதுவாக முன்னோர்களுக்காக நாம் தர்ப்பணம் கொடுக்கும் ஒரு பூஜை முறையாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த அமாவாசை நாட்களில் நம்ம குறிப்பிட்ட சில விஷயங்களை செய்யக்கூடாது. இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆறு, கடல் போன்ற புனித நீர்நிலைகளுக்கு சென்று நீராடி தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். ராகு காலம், யமகண்டம் ஆகியவை தர்ப்பணத்திற்கு பொருந்தாது. மதிய வேளை தர்ப்பணம் மிகவும் உகந்தது. தர்ப்பணம் கொடுக்கும்போது தங்களின் கோத்திரம், குலதெய்வம், 3 முறை தலைமுறைகளின் பெயர்களை நாம் அறிந்து கொள்வது அவசியம். தர்ப்பணம் செய்த பின்னர் வீட்டுக்கு நாம் திரும்பி வந்து மறைந்த முன்னோர்களின் படத்தை சுத்தம் செய்து கிழக்கு திசையில் வைத்து நாம் தெற்கு பார்த்து சந்தனம் குங்குமம் இட்டு துளசி மாலை சாத்த வேண்டும். முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்களை வைத்து குத்துவிளக்கு ஏற்ற வேண்டும். முன்னோர்களுக்கு பிடித்தமான இனிப்பு, காரம் பல வகைகளை படைக்க வேண்டும். தளவாழை இலை படையல் போட்டு வணங்க வேண்டும். கோதுமை தவிடு, அகத்திக்கீரை போன்றவை பசுவிற்கு தானமாக வழங்க வேண்டும். பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்து முடிக்கும் வரை வீட்டில் தெய்வ சம்பந்தமான பூச்சைகளை ஒத்தி வைக்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நாம் அமாவாசை தினங்களில் மாமிசம் சாப்பிடக்கூடாது. வெங்காயம், பூண்டு ஆகியவற்றை தவிர்த்துவது நல்லது. தர்ப்பணம் செய்யும் போது கருப்பு எல்லை மற்றவர்களிடம் இருந்து கடனாக நாம் வாங்கக்கூடாது. தர்ப்பணத்தை எப்பொழுதும் கிழக்கு முகமாக பார்த்தபடி நாம் செய்வது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. இது போல முறையாக நாம் முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. தர்ப்பணம் கொடுக்கும் வேளையில் நம்முடைய வீட்டு வாசல்ல கோலம் போடக்கூடாது. முன்னோர்களையும் பெரியோர்களையும் வழிபடலாம். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது மிகவும் நன்மையை தரக்கூடியதாக இருக்கு. குலதெய்வ வழிபாடு செய்யலாம். அமாவாசை என்று அம்மன் வழிபாடு செய்வது நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. பொதுவாக அமாவாசை அன்று நம்ம குறிப்பிட்ட சில உணவுகளை சமைக்கக்கூடாது. முன்னோர் வழிபாட்டுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள் அமாவாசை. இது அனைத்து மதத்திற்கும் பொருந்தும். அமாவாசை என்று உலகை இயக்கும் சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்வதால் இந்த காந்த சக்தி ஏற்படுகிறது. அமாவாசை என்று மாமிசம் ஆகாரம் தவிர்ப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இது போல செய்து வர நிச்சயம் நமக்கு முன்னோர்களின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அமாவாசை என்று விரதம் இருக்க வேண்டும். கண்டிப்பாக எள்ளும் தண்ணீரும் இறைத்து முன்னோர்களை வழிபட வேண்டும். ஆனால் ஒருபோதும் சுமங்கலி பெண்கள் எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபாடு செய்யக்கூடாது என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அமாவாசையில் விரதம் இருப்பது மிக முக்கியமான ஒன்றாக சொல்லப்படுது. அமாவாசையன்று ஆதாரணைக்கு முதலிடம் அளிப்பதால் கோலம் போடுவதை தள்ளி போட வேண்டும். முதலிடம் அளிப்பதால் கோலம் போடுவதை தள்ளி போட வேண்டும். அமாவாசையன்று பிரித்துகளுக்கு பிடிக்காத சிலவற்றை நாம் செய்யக்கூடாது. அனைத்தும் அது மட்டும் இல்லாமல் அதாவது கோலம், மணி ஒலிக்கும் பூஜை, இரும்பு பாத்திரத்தின் ஒளி போன்றவற்றை பித்ருக்களின் வருகையை தடுப்பதாக ஐதீகமாக சொல்லப்படுது. அமாவாசை வழிபாட்டில் காகத்துக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. அன்று காகத்துக்கு சாதம் வைத்து அதை சாப்பிட்ட பின்னரே அனைவரும் சாப்பிடும் பழக்கத்தை நடைமுறையில் வச்சிருக்காங்க. சனீஸ்வர பகவானின் வாகனமான காகம் யமலோகத்தின் வாசலில் இருப்பதாகவும் யமனின் தூதுவன் என்பதையும் சொல்லப்படுது. காகத்துக்கு சாதம் வைத்தால் யமலோகத்தில் வாழும் நமது முன்னோர்கள் அமைதி அடைந்து நமக்கு ஆசி வழங்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. காகத்தை வைக்கும் நம் சாதத்தை எடுக்காவிட்டால் முன்னோர்கள் ஏதோ மனக்குறையுடன் இருப்பதாகவும் சொல்லப்படுது. மறக்காம இந்த அமாவாசை தினத்துல காகத்திற்கு உணவு வைத்த பின்னரே நீங்க சாப்பிடுவது ரொம்பவே நல்லதாக சொல்லப்படுது. ஆறு, கடல் போன்ற நீர்நிலைகளில் சென்று நீராடி தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். ராகு காலம், யமகண்டம் ஆகியவை தர்ப்பணத்திற்கு பொருந்தாது. மதிய வேளை தர்ப்பணம் செய்ய மிகவும் உகந்ததாக சொல்லப்படுது. தர்ப்பணம் கொடுக்கும்போது தங்களின் கோத்திரங்கள், குலதெய்வம், 3 தலைமுறைகளின் பெயர்களை அறிந்து கொள்வது ரொம்பவே நல்லது. தர்ப்பணம் செய்த பின்னர் வீட்டு வாசலில் திரும்பி வந்து மறைந்த முன்னோரின் படத்திற்கு சுத்தம் செய்து வடகிழக்கு திசையில நாம் வைத்து தெற்கு பார்த்து சந்தனம் குங்குமம் இட்டு துளசி மாலை சாத்தி கொள்ள வேண்டும். முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்களை வைத்து குத்து விளக்கு ஏற்ற வேண்டும். முன்னோர்களுக்கு பிடித்தமான இனிப்பு, காரம் பல வகைகளை படைக்க வேண்டும். தலைவாழை இலையில் படையில் போட்டு நாம் வணங்க வேண்டும். கோதுமை தவிடு, அகத்திக்கீரை போன்றவற்றை பசுவிற்கு தானமாக வணங்குவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நாம் தர்ப்பணம் கொடுக்கும்போது இது போல செய்து வருவது நல்லதாக சொல்லப்படுது. பித்ருக்களின் தர்ப்பணம் செய்து முடிக்கும் வரை வீட்டில் குலதெய்வம் சம்பந்தமாக பூஜைகள் ஒதுக்கி வைக்கப்பட்டு நாம் தெய்வ வழிபாட்டை தவிர்ப்பது நல்லதாக சொல்லப்படுது. இந்துக்களின் மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று அமாவாசை. ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்நாட்களில் தவறாமல் குலதெய்வ வழிபாட்டையும் முன்னோர் வழிபாட்டையும் மேற்கொள்ள வேண்டும். இது சாஸ்திரத்தில் வலியுறுத்தப்படுகிறது. ஒவ்வொரு மாதமும் வரும் அமாவாசை திதி முன்னோர் வழிபாட்டிற்கு உரியவையாக சொல்லப்படுது. ஒரு வருடத்துல 12 அமாவாசைகள் மட்டுமின்றி மொத்தம் 96 தர்ப்பணங்கள் கொடுக்க வேண்டும் என சாஸ்திரத்தில் வலியுறுத்தப்பட்டிருக்கு. அனைத்து அமாவாசைகளும் முக்கியமானவை என்றாலும் ஆடி, தை அமாவாசை மிக முக்கியமானதாக கருதப்படுது. அதே போல ஆடி அமாவாசைக்கு முன்பு வரும் ஆனி அமாவாசை சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. உத்தராயண காலம் என சொல்லப்படும் தேவர்களின் பகல் பொழுதின் நிறைவாக வரும் மாதமே ஆனி அமாவாசை. அடுத்து வரும் ஆடி அமாவாசை துவங்கி 6 மாதங்கள் தாட்சாயண காலமாக துவங்கிவிடும். தேவர்களின் இரவு பொழுதான தாட்சாயண காலத்துல நம்முடைய முன்னோர்கள் பித்ருலோகத்துல இருந்து பூமிக்கு வந்து நம்மை காப்பதாக ஐதீகமாக சொல்லப்படுது.
இந்த ஆண்டு ஆனி அமாவாசை ஜூலை 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருவதால் அன்றைய தினம் காலை 4:56 மணிக்கு துவங்கி ஜூலை 6ஆம் தேதி காலை 5 மணி வரை அமாவாசை திதி இருக்குது. அன்று நாள் முழுவதும் அமாவாசை திதி இருப்பதால் அதிகாலையில் ஆறு, குளம், கடல் போன்றவற்றில் புனித நீராடி விட்டு சூரிய உதயத்திற்கு பிறகும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். இந்த ஆண்டு வெள்ளிக்கிழமையுடன் இணைந்து வரும் அமாவாசை மிக முக்கியமான அமாவாசை. காலை 10:30 மணி முதல் 12 வரை ராகு கால நேரம். ராகு கால உச்சி பொழுதுல தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது என்பது விதி. இது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடியவர்கள் 10:30 மணிக்கு முன்பாகவே தர்ப்பணம் கொடுப்பது நல்லதாக சொல்லப்படுது. ஆனி அமாவாசை தினம் திருவாதிரை நட்சத்திரத்துடன் இணைந்து வருகிறது. ஜூலை 5ஆம் தேதி 4:35 மணிக்கு திருவாதிரை நட்சத்திரம் துவங்கி திருவாதிரை நட்சத்திரம் சிவனுக்குரிய நட்சத்திரம் என்பதால் இந்த நாட்களில் முன்னோர் வழிபாடு, சிவன் வழிபாட்டையும் மேற்கொள்வது சிறப்பானதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தர்ப்பணம் கொடுத்து முடித்தவுடன் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமான வழிபட்டு வாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். காகத்திற்கும் முன்னோர்களுக்கும் உணவு படைத்து வழிபட வேண்டும். அமாவாசை என்று யாருக்காவது உணவு, தானியங்கள் ஆகியவற்றை தானமாக வழங்குவது நல்லதாக சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. பொதுவாக அமாவாசை என்று நாம் விரதம் இருப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அமாவாசை என்று இறந்த தாய், தந்தை, மனைவி, பிள்ளைகளுக்காக ஒரு ஆண் மகனான பட்சத்தில் விரதம் இருப்பதும் தர்ப்பணம் கொடுக்கலாம். தாய் உயிருடன் இருக்கும்போது தந்தை மட்டும் இல்லை என்றாலும் தர்ப்பணம் கொடுக்கலாம். கணவன் இழந்த பெண் பிள்ளைகளின் வருகையால் விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுப்பதும் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவத்தையும் தீர்க்கக்கூடியதாக தான் இருக்குது. பித்ரு தர்ப்பணம் என்பதற்காக பித்ருகளை திருப்தி செய்வதற்குதல் எனப்படும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.